அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆதி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆதி மாதத்துல சூரிய பகவானவர் கடக ராசியில சஞ்சரிக்கும் போதுல என்னென்ன மாற்றங்கள், அதுவும் இல்லாம தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்ப நிலை. தட்சிணாயன காலகட்டம்னா சூரியன் வடகிழக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற நேரம், தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற நேரம். இந்த தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற காலத்தை தான் நம்ம தட்சிணாயன காலம் அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல உலக ரீதியா பூமி குளிரணும், அதாவது தெற்க நோக்கி பற போகுதுனாவே பள்ளத்தை நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த பள்ளத்தை நோக்கி போகும்போதுல உலகம் குளிர்ச்சியை நோக்கியும் இருளை நோக்கியும் செல்கிறது அப்படிங்கிறத கணக்கு வரும். அந்த கணக்கால எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், பன்னெண்டு ராசிகள்ல எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான தன்மைகளும் எந்தெந்த ராசிகள்ல பாதகமான தன்மையும். இப்ப இருள்னு சொல்லும் போதே உங்களுக்கே தெரியும், சனி புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் நல்லா பலமா இருப்பாங்க. சூரியன் சந்திரன், அதே மாதிரி சூரியன் சந்திரன் கூட அமாவாசை சந்திரன் பலமாவாரு. சூரியன் நல்லா சூரியன் புதன் செவ்வாய் குரு இவங்க மூணு பேரும் பாதிக்கிற தன்மையில இருப்பாங்க. இந்த பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள் தான். ஆனா சாதகமான நிகழ்வுகள்னு சொல்லப்படுற மகர ராசி, கும்பராசி, துலா ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி ரிஷப ராசி, இந்த ஐ ஆறு ராசிக்கும் எந்த மாதிரியான உன்னதமான நிலைகளை கொடுக்க போகுது இந்த தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்பம். இந்த அடுத்த ஆறு மாசம் பூராவே தட்சிணாயன காலகட்டம் தான். இந்த தட்சிணாயன காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல யாருக்கெல்லாம் முன்னிலையிலையும் முதன்மை தன்மையும் வகிக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு மூணாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போது இந்த நேரத்துல இழப்பீடுகளால் லாபம். அது என்ன இழப்பீடுகளால் லாபம்? இப்ப மண்டி பனை வாகனம் சார்ந்த அமைப்பை இழக்கிறதுனால லாபம் ஏறுறது. அதாவது ஒரு வண்டியை விற்கிறேன், ஒரு இடத்தை விற்கிறேன், வீட்டை விற்கிறேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில ஒரு லாபம். ஸோ இந்த காலகட்டம் யாருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு கேட்டா ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கும், கார் ரிலேட்டடா ஷோரூம் வச்சிருப்பாங்கல்ல, car showroom managers, bike showroom managers, அதே மாதிரி tractor showroom managers, J C B manager showroom managers, அதாவது ஷோரூம் ரிலேட்டடா இருக்கிற அத்தனை பேருக்கும் இது அற்புதமான காலகட்டம். ஏன்னா நாலாம் இடத்தில் செவ்வாய்க்கு எது நினைவும், நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவானின் சஞ்சாரமானது ஷோரூம் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு கடுமையான லாபம். ஷோரூம் வச்சிருக்கிறவங்களுக்கு, ஷோரூம்ல வேலை பார்க்குறவங்களுக்கு, அதே மாதிரி பைக் மெக்கானிக்கா இருக்கிறவங்களுக்கு, மெக்கானிக் ரிலேட்டடா அதாவது வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு துறையில இருக்கிறவங்களுக்கு அற்புதமான லாபம். கட்டடம் சார்ந்த துறை, கட்டடம் சார்ந்த துறைனா இன்ஜினியர்ஸ்க்கு, சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு, இன்ஜினியர்ஸ்னா எல்லாரும் எடுத்துக்கூடாது, சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு, எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸ்க்கு, அதாவது அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட எலக்ட்ரிக் கரண்ட் சப்ளை கொடுப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி இபி ரிலேட்டடா இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். அரசு சார்ந்த துறை இபி ரிலேட்டட், அதாவது இதுவும் கரண்ட் தான், இதுவும் கரண்ட் தான். இது பிரைவேட் செக்டரா வந்தது, இது கவர்மெண்ட் செக்டர் வருது. சூரியனுக்கு பன்னெண்டாம் பாவத்துல சூரியன் வந்துடுறா, சிம்மத்துக்கு பன்னெண்டாம் பாவத்துல சூரியன் இருக்காரா, அப்போ ரிஷபராசினர் இபி ரிலேட்டடா ஒர்க் பண்றவங்களா இருந்தா இந்த நேரத்துல வேலை சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுவும் லைன்மேனா இருக்கிறவங்க, ஆஹ் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பார்க்க கூடாது. அதே மாதிரி யாரையும் ஒரு இதை நம்பி, குறிப்பா நீங்க இந்த நேரத்துல முன்னாடி போய் நிக்கிறதோட பின் வந்து நிக்கிறது நல்லது, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இபி ரிலேட்டடா இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி அரசு சம்பந்தப்பட்ட வாகனமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் நல்லா இருக்கும். போக்குவரத்து சாதனத்துறையில இருக்கிறவங்க, கால் டாக்ஸி வச்சிருக்கவங்க, மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கவங்க, வீடு வாகனம் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, கட்டடம் கட்டுறவங்க, அதே மாதிரி படிக்கிற பசங்க நல்ல அறிவாற்றல் இருக்கும். அடி வாங்குவீங்க பசங்க, பள்ளி மாணவர்கள் பார்த்தோம்னா கண்டிப்பா அடி வாங்காம இருக்க மாட்டீங்க. ஆனாலும் ஒரு அனுபவம், இப்படித்தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு உருவாகும். நல்ல ஒரு இந்த நேரத்துல ஒரு நல்ல டீச்சர் உங்களுக்கு கிடப்பாங்க, நல்ல ட்ரைனிங் உங்களுக்கு கிடப்பாங்க, எல்லா வேலையும் சாதகமான ஆட்கள் கிடப்பாங்க. இதுக்கு காரணம் நாலாம் இடத்துல கேது அமைந்தது வந்து பாதிப்புன்னு தான் சொல்லுவாங்க. பாதிப்பு தான், நான் அடி வாங்க மாட்டீங்கன்னு சொல்ல, அடி வாங்கி எப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறத சொல்றேன். மற்றபடி ரியல் எஸ்டேட் சார்ந்த அமைப்புல இருக்கும் சொல்றேன். தொழில்ல வேற ஏதாவது தொழில் செய்யறவரா இருந்தா பார்ட்னர்ஸை நம்பவே நம்பாதீங்க. இந்த நேரத்துல இந்த நேரத்துல அவங்க தான் உங்களை அழிப்பாங்க, ஏமாத்துவாங்க. என்னன்னு சொல்ல போனா உங்களை க்ளோஸ் பண்றதே அவங்க தான். தொழில் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க யாரையும் நம்பக்கூடாது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். வீடு பழுது அடைஞ்சிருந்தா வீட்டை இப்போதைக்கு சரி செய்ய வேண்டாம். செவ்வாயும் கேதுவும் நினைவானது உங்களுக்கு வந்து அந்த பழுதை பழுதாவே தான் வச்சிருக்குமே ஒழிய, நீங்க எத்தனை வாட்டி இது பண்ணாலும், அதாவது மத்தவங்க வீட்டை பழுது பார்க்க உங்களால முடியும், மத்தவங்க வாகனத்தை உங்களால பழுது பார்க்க முடியும். உங்களோட இதை இந்த நேரத்துல நீங்க பழுது பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப பிரச்சனையிலே தான் இருக்கும். ஸோ அடுத்தவங்களுக்கு இந்த நேரம் உபகாரியா இருங்க, எந்த ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி யாருக்காவது இரண்டாவது திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நீங்க இந்த நேரத்துல உங்களுக்கு தெரி தெரிஞ்சவங்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்ணி வைக்கலாம். வாழ்க்கை வாழ்க்கையை இழந்தவங்களுக்கு, அதே மாதிரி திரு டைவர்ஸ் ஆனவங்களுக்கு இரண்டாவது திருமணம் இந்த நேரத்துல நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு நடக்கும்னு சொல்லாங்க, உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த நேரத்துல உங்க மூலியமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி வக்கீலா இருக்கிறவங்க இந்த நேரத்துல அதிகமா டைவர்ஸ் கேசஸ் அட்டன் பண்ணி சக்சஸ் பண்ணுவீங்க. காரணம் என்னன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வேலைகளையும் இந்த நேரத்துல தெளிவா பார்ப்பீங்க. செவ்வாய் கேதுவின் நினைவும் பதினோராம் இடத்தில் சனியும் இருப்பதனால் குடும்பத்தை பிரிச்சு வைக்கிறதுல உங்களை மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. நீங்க அந்த மாதிரி வக்கீல, அதாவது இதுக்கு நீங்க பெரிய ஆளு அப்படிங்கிற அளவுக்கு வருவீங்க. பட் ஆனா நீங்க கவுன்சிலிங் கொடுக்குற இடத்துல இருக்கிறது என்ன பொறுத்தவரையும் பெஸ்ட். புண்ணியத்தை தேடிக்கிற மாதிரி இருக்கும். பிரிச்சு விடணுங்கிற நோக்கத்துல நீங்க செயல்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பாருங்க. பட் ஆனா உங்களோட கேசஸ் பிரிச்சு விடுற மாதிரி தான் கட்டாயப்படுத்துங்கும் போது அவங்க சொல்றதை நீங்க கேட்கறீங்கிற மாதிரி கட்டாயத்துக்கு போறதே தவிர நீங்களா எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. அதே மாதிரி உங்களால மத்தவங்க குடும்பத்துல பிரச்சனை வராம பாத்துக்கணும். செவ்வாய்க்கு எது நினைவு நாலாம் இடத்துல இருக்காங்கன்னா பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களோட பிரச்சனை, எதிர்த்த வீட்டுல இருக்கிறவங்களோட பிரச்சனை நடக்கும். இது ஏன்னா அவங்களோட குடும்ப விவகாரத்தில் நீங்கள் தலையிடுவது. அடுத்தவங்க குடும்பத்துல என்ன நடந்தா நமக்கு என்ன, நம்ம குடும்பத்தை நம்ம பாக்குறோமா அப்படின்னு தான் பார்க்கணும். அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. தேவையில்லாம பேசாதீங்க. அதனால வழக்கு சார்ந்த வழக்குன்னா என்ன, உங்களுக்கு நீங்களே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி தேவையற்ற இடங்கள்ல பேச்சை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ராசிக்கு மூணாம் இடத்துல புதன் பகவான் வக்ரமாகிறார் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. தேவையற்ற இடங்கள்ல பேசினா அது நமக்கு அசிங்கப்படுத்திடும் அப்படிங்கிறத மனசுக்குள்ள எப்பவுமே வச்சுக்கிறது விசேஷமான அமைப்பு. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்பு, வேலை சார்ந்த அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கும். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தாய் தந்தையரின் உடல்நிலை, குறிப்பா தாயாரோட உடல்நிலை கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா கவனமா பார்த்துக்கணும். செவ்வாய்க்கு எது நாலாம் இடத்துல அந்த உங்க ராசியாதிபதி, அதாவது உங்க நட்சத்திராதிபதிக்குன்னு உரிய வீட்டுல இணைவானது ஒண்ணு உங்களுக்கு மருத்துவமனைக்கு போகணும், நீங்களே மருத்துவமனை போகணும், இல்ல தாயார் மருத்துவமனைக்கு போகணும். அதுவும் குறிப்பா எந்த சார்ந்த அமைப்புல, பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்பு, ரத்தத்துல ஏதாவது பிரச்சனை, ரத்தம் சுண்டி போறது, இந்த ரத்த சோகம்பாங்கல்ல, ரத்தம் சுண்டி போச்சு அதனால என் தாயாரை நான் வந்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சூழ்நிலை வரும். உங்களுக்குமே பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல வேகம் வேண்டாம், ரொம்ப ரொம்ப நிதானமா போங்க. நிறுத்தி நிதானமா போறதுதான் எல்லாருக்குமே நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்துல மனைவியாருக்கு மருத்துவ செலவு, இல்ல மனைவியாரை விட்டு பிரியும் தன்மை. காரணம் என்ன, ஏழாம் அதிபதியோட கேது இணைகிறது தவறு. அது வந்து மனைவியை பிரியும் தன்மை, இல்லை மனைவியை வெறுக்கும் தன்மை, இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கும். ஸோ இது வந்து முடிஞ்ச அளவுக்கு அமைதியா அவங்க வந்து அவங்க டிஸ்டர்பா இருக்காங்க, அவங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நைன்டி பர்சன்டேஜ் ப்ராப்ளம் குறைஞ்சிரும். அதே மாதிரி ஆன்மீக பயணம் நீங்க நிறைய பண்ற மாதிரி இருக்கும். முருகன் கோயிலுக்கு போற மாதிரி அமைப்பு, அதே மாதிரி வெளியூர் வெளியூர்ல முருகன் கோயிலுக்கு போற மாதிரி அமைப்பு, இல்லாட்டி முருகன் கோயில் பணியை ஏ எடுத்து செய்யற மாதிரி அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி காவலுக்கு வராங்க, ப்ரொடெக்ஷன் நினைச்சு யாரையும் நம்பாதீங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காது, ப்ரொடெக்ஷன் கிடைக்காது. அதனாலே சில பாதிப்புகள் உண்டாங்கிறத ஞாபகத்துல எப்பவுமே வச்சுக்கணும். குறிப்பா பணம் சார்ந்த அமைப்புகள்லையும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அமைப்புகள்லையும் யாரையும் நம்ப வேண்டாம். உங்களுக்கு பாதுகாப்பு இந்த நேரத்துல பாதுகாப்பற்ற தன்மை. காரணம் என்னன்னா, செவ்வாய் கேதுவின் நினைவானது உங்கள் ராசி, அதாவது உங்க நட்சத்திராதிபதியின் ராசியிலே இருக்கார் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. அப்ப அந்த அமைப்புகள் பூரா உங்களுக்கும் கிடைக்கும். சிம்மத்துக்கு என்னெல்லாம் நடக்குதோ அது கார்த்திகைக்கு நடக்கும் இந்த நேரத்துல. காரணம் என்ன, செவ்வாய் கேது பலமான இணைவு, ஒரு பவர்ஃபுல்லான விஷயங்கள் நம்ம நட்சத்திர இந்த நட்சத்திரத்திலே பயணிச்சுச்சுன்னா அதை ஒண்ணும் பண்ண முடியாது, நம்மளை தாக்கும் அப்படிங்கிறத தான் சொல்லலாம். சரியா? அந்த செவ்வாய் கேது நினைவு உங்களுக்கு வந்து குறிப்பா எலும்பு பல் சார்ந்த அமைப்பு, ரத்தம் சார்ந்த அமைப்பு, ரத்த சோகை சார்ந்த அமைப்பு, இதை மட்டும் கவனமா பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், இல்ல ரியல் எஸ்டேட் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. சரிங்களா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தேவையற்ற அலைச்சல், எதுக்கு தெரிஞ்சலைறீங்கன்னே தெரியாது. அடுத்தவங்க அடுத்தவங்களுக்கு தியாகி, தியாகி, அடுத்தவங்களுக்காக ஓடுற தியாகி இந்த நேரத்துல நீங்க. உங்களை குடும்பத்தை பாக்குறதோட ஊரைத்தான் நீங்க இந்த நேரத்துல ரொம்ப பார்ப்பீங்க. திருமண அமைப்பு அற்புதமான யோகத்துல இருக்கு ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த நேரத்துல திருமண அமைப்பு எதுவும் அமைப்பு வந்துச்சுன்னா டக்குன்னு முடிச்சுக்கிறது நல்லது. ஆனாலும் அது கொஞ்சம் இழுவ பிடிச்ச மாதிரிதான் இருக்கும். சனி வக்ரமாகுது இல்ல, சனி வக்ரமாகி பதினோராம் இடத்துல இருக்கிறனால இழுவ பிடிச்ச மாதிரிதான் இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே வாழ்க்கை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடி வரும். அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி பணம் சார்ந்த அமைப்புகள்ல இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு புடிப்பு ஏற்படும். புடிப்புனா என்ன? ஆஹ் ஒரு டைட், உங்களை நீங்களே டைட் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்களா, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லப்படுற குருபகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகளால் நிறைய வாக்குவாதங்களும் தவறான புரிதல்களும் உங்க மேல வந்துடும் நிறைய பேருக்கு. ஸோ யாருக்கிட்ட என்ன பேசுறோம் என்ன செய்யறோங்கிறத நிதானிச்சு பேசுறது நல்லது. கல்வி பள்ளி பயிலும் மாணவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். படிப்புல நல்ல கவனம் வரும். நல்ல படிப்பாளி அப்படிங்கிற நல்ல ஸ்டூடெண்ட், நல்ல ஒபீடியன்டான ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க இப்போ ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி விளையாட்டுத்துறையிலையும் நல்ல பரிசு வாங்குறதெல்லாம் நல்லா இருக்கும். அதுலயும் ஒரு குறையும் இல்லை. விளையாடுறவங்க கொஞ்சம் கவனமா விளையாடுங்க. காரணம் என்ன, செவ்வாய்க்கு எதுவும் இணைவானது ஒரு எஃபோர்ட்டுக்கு மேல போட்டு உங்க உடம்ப நீங்க கெடுத்துக்காம பாத்துக்கிறது கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி ப கல்லூரி மாணவர்கள்னு சொல்ல போகும் போதெல்லாம் அவங்களுக்கு இந்த நேரத்துல படிப்புல மட்டம் தட்டும். இன்னும் சொல்ல போனா கல்லூரி காலகட்டத்துல இந்த லவ் சார்ந்த அமைப்பு வர்றதெல்லாம் இந்த காலகட்டம் தான். கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டுருங்க. அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அப்ப அந்த முடிவால ஏன் எடுத்தோம்னு நினைக்கிறதும் நீங்க தான், சரிங்களா? அந்த விஷயங்கள் அவசரப்படவே வேண்டாம், நிதானமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வியா வேலை சார்ந்த அமைப்புன்னு பார்க்கும்போதுல உங்களுக்கு இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு போற அமைப்பு அற்புதமா இருக்கும். அதே மாதிரி ஊரை விட்டு வெளியில போய் சம்பாதிக்கிற நேரம் தான் இப்ப இருக்க ஒழிய ஊருக்குள்ள வேலை பார்க்குற மாதிரி அமைப்பு இல்லை. ஸோ எதா இருந்தாலும் வெளியில போய் ஏற்பாடு பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லா வகையிலும் ஏற்றம். ஒரே ஒரு விஷயம் தான் மைனஸ், என்ன, நட்சத்திராதிபதியோட கேது இணைவது. ஸோ இந்த நேரத்துல நீங்க அதிகமா ஏமாறும் தன்மை, ஏமாந்து ஏமாத்தணுங்கிற அமைப்பு உங்களுக்கு நிறையா இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல சுய முடிவுகள் நிறையா துணிச்சலும் அதிகமான பலத்தையும் கொடுத்துரும். இன்னும் குறிப்பா சொல்ல போனா திருமணம் சார்ந்த அமைப்பு, திடீர் திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காதல் லவ் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த நேரத்துல அப்பா அம்மா எதிர்ப்புகளை மீறி கல்யாணம் பண்ற நேரம் தான் இது. செவ்வாய் கேது நினைவு, உங்க நட்சத்திராதிபதியோட கேது இணைவு ரொம்ப ரொம்ப, அதாவது திடீர் முடிவு, திடீர் திருப்பம், திடீர் எல்லாம் சட்டன் ஒரு செகண்ட்ல பண்ணிடுவீங்க. என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எப்ப யாருக்காக நடந்துச்சு எதுவும் தெரியாது. ஆனா நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவீங்க. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. இந்த நேரத்துல நீங்க ஜாமீன் போட்டீங்கன்னா ரொம்ப சிக்கல்ல மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் சார்ந்த அமைப்புல இந்த நேரத்துல அதீத முன்னேற்றத்தை உங்களால கண்கூட பார்க்கலாம். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகள்லயே நான் சொன்ன மாதிரியே அப்பா அம்மா எதிர்ப்பையும் மீறி செயல்படுற விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பு பார்த்தோம்னா பத்த ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை தருவார். வெளிநாட்டுக்கு யோகத்தையும் தருவார். இன்னும் சொல்ல போனா வெளிநாட்டுல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணம், எதிர்பாராத பணம். இந்த லாட்ரி டிக்கெட் வாங்கல, லாட்ரி எல்லாருக்கும் விழுன்னு சொல்ல, ஜனனகால ஜாதகத்துல யாருக்கு விதி இருக்கோ அவங்களுக்கு தான் லாட்ரி டிக்கெட் விழும். ஆனா இந்த நேரத்துல அந்த மாதிரி அமைப்பு, திடீர் பணம், பிறருடைய பணம் உங்க கைக்கு வரணுங்கிறது அமைப்பு, அதுலலாம் ஒரு குறையும் இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி திருமண அமைப்பு சொல்லி வேலை சார்ந்த அமைப்பு. இந்த நேரத்துல நீங்க வேலைக்கு கிடைக்காது, கிடைச்ச வேலையை நீங்க பார்க்க மாட்டீங்க, ரொம்ப டிப்ரெஸ்டா இருப்பீங்க, தனிமையில இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை இல்லைன்னா திடீர்னு வேலைக்கு ஏதாவது ஏதோ ஒரு வேலை அவங்க உங்களை யூஸ் பண்றாங்கன்னு நினைச்சாலும் போகலாம். பணம் கொடுக்காம நம்ம வேலை வாங்கிட்டு விரட்டி விடுறாங்கன்னு நினைச்சாலும் போகலாம். காரணம் என்னன்னா இந்த வேலையானது உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து நல்ல முறையில தூக்கி விடும் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.